Hi friends, welcome back to my channel. Summer ட்ரிங்க்கில் எவ்வளோ மில்க் ஷேக்கு எவ்வளோ ஜூஸ் இருந்தாலும் இந்த கேரட் மில்க் ஷேக்கை அடிச்சிக்கவே முடியாதுங்க. அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். இந்த கேரட் மில்க் ஷேக் எப்படி பண்ணுறது இந்த வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாமா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த மில்க் ஷேக் பண்ணுறதுக்காக நான் கேரட், அதுக்கப்புறம் வந்து கேரட் பார்த்தீங்கன்னா பேபி கேரட் தான் எடுத்திருக்கேன். நீங்கள் நான் பெரிய கேரட் இருந்தாலும் எடுத்துக்கோங்க. பசங்களுக்கெலாம் கொடுக்குறனால நான் வந்து பேபி கேரட் தான் எடுத்திருக்கேன். ஸோ இது பார்த்தீங்கன்னா வந்து ஒரு 100 கிராம் அளவு இருக்கும். அதுக்கப்புறம் வந்து முந்திரியும் பாதாமும் வந்து நல்லா ஊற வச்சு பாதாமுடைய தோலெல்லாம் நீக்கி நான் எடுத்து வச்சுருக்கேன். ஃபஸ்ட்டு இப்போது கேரட்டை நம்ம வேக வச்சிடலாம். பேபி கேரட்டுனால சீக்கிரமாக வெந்து வந்துடும். நீங்கள் பெரிய கேரட் எடுக்கிறதா இருந்தால் குக்கரில் ஒரு விசில் விட்டு எடுங்க. இப்போ நான் இதில் போட்டுக்கிறேன். ஒரு 5 நிமிஷத்துக்கு நீங்கள் வேக வச்சு எடுத்தால் போதும். பெரிய கேரட்டாக இருந்தால் விசில் வந்து ஒரு விசில் விட்டு எடுங்க குக்கரில் போட்டு. இப்போ கேரட் வந்து வெந்து வந்துடுச்சு. ஸோ இது பார்த்திங்கன்னா தனியாக அப்படியே எடுத்து வச்சுருங்க. எடுத்ததுக்கப்புறம் வந்து கேரட்டை மட்டும் எடுத்து நான் மிக்ஸி ஜாரில் போட்டுக்கிறேன். தண்ணி அப்படியே இருக்கட்டும், கீழே ஊற்றாதீங்க. இப்போ இது கூடவே நம்ம ஊற வச்சுருந்த முந்திரி பாதாமே சேர்த்துக்கலாம். சேர்த்ததுக்கப்புறம் வந்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்குங்க, அதிகமாக சேர்க்கக்கூடாது. கொஞ்சமாக தண்ணி சேர்த்து பல்ஸ் மோட்லேயும் நார்மல் மோட்லேயும் இந்த அரைச்சி எடுக்க போகிறேன். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி பேஸ்ட்டு மாதிரி நம்மளுக்கு கிடைக்கும். பாருங்கள், பார்க்கறதுக்கே நல்லா கலர்ஃபுல்லாக இருக்கும், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும், ஹெல்த்தியாக இருக்கும். கண்டிப்பாக வீடுங்களில் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இது கூட வந்து பிள்ளைங்களுக்கு கொடுக்குறனால நான் நாட்டு சக்கரை சேர்த்துருக்கேன். நீங்கள் நாட்டு சக்கரை இல்லைன்னா நார்மல் சக்கரை கூட சேர்த்துக்கலாம். இப்போ இது சேர்த்ததுக்கப்புறம் வந்து கொஞ்சமாக வந்து மில்க் மேட் சேர்த்துருக்கேன். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு சேர்த்துக்குங்க. நான் வந்து 2 டேபிள் ஸ்பூன் அளவு தான் வந்து நாட்டு சக்கரை சேர்த்துருக்கேன். கொஞ்சமாக வந்து மில்க் மேட் மட்டும் சேர்த்துருக்கேன். ஸோ இது சேர்க்கறனால இன்னும் நல்ல செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இதுக்கப்புறம் வந்து ஒரு கிளாஸ் அளவு நான் வந்து காய்ச்சி ஆற வச்ச பாலை ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சு எடுத்திருக்கேன். நல்லா கொஞ்சம் கூலிங்காக இருக்கிற மாதிரி எடுத்துக்கோங்க. ஸோ இப்போ இதை வந்து நம்ம மிக்ஸி ஜாரை பல்ஸ் மோடில் வச்சு நம்ம ஜஸ்ட்டு வந்து 2 சுற்று சுற்று மட்டும் எடுத்துடலாம், அவ்வளோதான். இப்போ இதில் வந்து நம்மளாம் சாப்பிட்றதா இருந்தால் பிசினி போட்டு சாப்பிடுங்க. பசங்களுக்கு கொடுக்குறதுனால ரொம்ப ஓவர் கோல்டாயிரும். அதனால் வந்து பாதாம் பிசினி சேர்க்க வேண்டாம். ஸோ நம்மளுக்குன்றனால பெரியவங்களாம் வந்து இந்த உடல் சூட்டை வந்து தணிக்கிறதுக்காக இந்த மாதிரி பிசினி கொடி போட்டு நம்ம அரைச்சி வச்சுருக்க கேரட் மில்க் ஷேக் அதில் ஊற்றிட வேண்டியதுதான், அவ்வளோதான். மேலே வந்து கார்னிஷ்காக கொஞ்சமாக வந்து பிஸ்தா சேர்த்துருக்கேன். நீங்களுமே உங்கள் வீடுகளை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அவ்வளோதான், ஃபைனலி நம்மளோட கேரட் மில்க் ஷேக் ஹெல்த்தியாக டேஸ்டியாக ரெடி ஆகிடுச்சு. உங்கள் வீடுங்களையும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்து மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் நிறைய ரெசிபி நம்மளோட சேனலுக்கு செக் பண்ணி பார்த்துங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய்.